ஒரு நிமிடத்தில் ஆங்கிலம், பிரெஞ்சு, தமிழ் கற்கலாம். In a minute learn English, French, Tamil. So தமிழில் வந்து நீண்ட ஆயுள் அப்படின்னு சொல்கிறோம், அல்லது ஆயுள் காலம்னு சொல்கிறோம். இதை வந்து ஆங்கிலத்தில் எப்படி சொல்லுவோம்னா longevity. So longevity, L O N G E V I T Y, L O N G E V I T Y, longevity. So இந்த ஜா இடத்துல வந்து லாஞ்சா சொல்கிறோம் இல்லையா, அந்த இடத்துல கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் கொடுக்கணும், கொஞ்சம் அழுத்தமாக சொல்லணும். அது ஆங்கிலத்தில் அப்படி லாஞ்சவிட்டி அப்படி வந்து அப்படி பார்க்கும், லாஞ்சவிட்டி. ஓகே, இதையே வந்து ஃப்ரெஞ்சில் சொல்கிறதா இருந்தால் லோஞ்சவித்தே, லோஞ்சவித்தே வந்து L O N G A V I T A, longevité. ரொம்ப வந்து உங்களுக்கு வந்து வித்தியாசம் இல்லை லாஞ்சவிட்டிக்கும் லாஞ்சவித்தேக்கும். ஸோ இந்த டிஒய் முடிகிறதெல்லாம் வந்து இங்கே டிஏன்னு மாற்றுவாங்க ஃப்ரெஞ்சில், அவ்வளோதான். இப்போ அதாவது வந்து இவர் வேன்டைக், டிக் வேன்டைக்குன்றவர் வந்து நூறு ஆண்டு அவருக்கு இன்றைக்கு வந்து நூறு வயது. ஸோ அவர் இன்னும் வந்து நல்ல மேல் மேலும் இன்னும் நல்ல தீர்க்க ஆயுளோடு அவருக்கு இருக்கிறதுக்கு வாழ்த்துக்கள் இந்த நேரத்தில். அவரை போல் நாம் எல்லாரும் நல்ல தீர்க்க ஆயுளோடு நோயற்ற வாழ்வுடன் குறைவற்ற செல்வத்தோடு நாமும் வாழ்வோம் அப்படின்றதையும் தெரிஞ்சு தெரிஞ்சுப்போம். ஸோ இவர் வந்து பழங்காலத்தில் வந்து இந்த படங்களில் ரொம்ப பெயர் போன படங்கள், ஆங்கில படங்கள், Chitty Chitty Bang Bang, Chitty Chitty Bang Bang அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம், அது குழந்தைகள் படம், சிட்டி சிட்டி பேங் பேங். அப்புறம் மேரி பாப்பின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம், மேரி பாப்பின்ஸ். ஸோ உங்களுக்கு வந்து ஆங்கிலம் தெரிஞ்சுக்கணும், நல்லா ஆங்கிலம் புரியணும் அப்படின்னு சொன்னால், அல்லது ஆங்கில படங்கள் பார்க்கறதுல விருப்பம் இருக்குன்னு சொன்னால் நீங்கள் பாருங்கள், இந்த படங்கள்லாம் பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஆங்கிலமும் இதுவாகும். சரி, எதுவே அவர் வந்து அந்த காலத்தில் சிறு வயதில் நடிச்சிருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா அவரை பா அவர் ஆடுற நடனம், இந்த மியூசிக்கல்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது நிறைய பாட்டு இருக்கும். அதெல்லாம் பார்க்கும்போது பெரும் பழ நடிகர் இருந்தார் இல்லையா சந்திரபாபு, அவர் தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. அவர் ஒரு பாட்டு பாடி நிறைய பாட்டு பாடியிருக்காரு. குங்குமப்பூவே அந்த பாட்டில் ஆடின டான்ஸை பார்த்தீங்களா நீங்கள்? ஸோ அவரை மாதிரியே இருக்கிறதுனால எனக்கு இவரை பார்த்த உடனே அவரோட முகமும் அவரோட நடனமும் இருந்ததுனால அவரை பற்றி எனக்கு ஞாபகம் வந்துச்சு. டிக் வான் டைக்கை பார்க்கும்போது தமிழ் நடிகர் சந்திரபாபு அவர்கள் பற்றி ஞாபகம் வந்தது. ஆனால் ச தமிழ் நடிகர் சந்திரபாபு அவர்கள் வந்து சிறு வயதிலேயே இறந்துட்டார். அவர் நாற்பது நாற்பத்தைந்து நாற்பத்தொம்போது வயதில் அவர் இறந்துட்டுருக்காரு. இவர் நல்ல வந்து நூறு ஆண்டுகள் இன்று பதிமூன்றாம் தேதி டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அவர் நல்ல நூறு ஆண்டுகள் அவர்.
பதிப்புரிமை காரணமாக வந்து என்னால் வந்து பெரிய வீடியோவில் வந்து அவருடைய படங்கள் எதுவும் போட முடியல. அதுக்காக தான் ஷார்ட்ஸ் போட்டுட்டு உங்களுக்கு இது பண்ணுறேன். இப்போ அவருடைய பேரை நீங்கள் பார்த்தீங்க அந்த ஷார்ட்ஸில் டிக்குன்னு போட்டிருந்துச்சு இல்லையா? டிஐசிகே, டிஐசிகே, டிக்.
ஸோ ஆங்கிலத்தில் வந்து இந்த ரிச்சர்டுன்னு பேர் இருக்கு இல்லையா? ரிச்சர்டுன்ற பேரை வந்து ஷார்ட்டாக சொல்கிறது வந்து டிக் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி இந்த மாதிரி வந்துச்சு அப்படி? இப்போ நம்ம பெரிய பேரெல்லாம் இருக்கும்போது நம்மளும் வந்து சுருக்கமாக கூப்பிடுவோம் இல்லைங்களா? இப்போ உதாரணத்துக்கு பழனிச்சாமின்றதை பழனின்னு கூப்பிடுவோம், இல்லை பழனியை போலாக்கிடலாம் இல்லையா? ஸோ பழனிச்சாமி. அந்த மாதிரி ரிச்சர்டுன்றதை வந்து ஆங்கிலத்தில் வந்து ரிச்சர்ட் அப்படின்றத வந்து டிக் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி அந்த மாதிரி பெயர் வந்தது அப்படின்னு சொன்னால், அதாவது வந்து ஒரு ரைமிங்னு சொல்லுவோம் இல்லையா, நம்ம இந்த பாடல்கள்லாம் எதுகை மோனை அப்படி சொல்கிறோம் இல்லையா? அப்போ அந்த ரிச்சர்டை வந்து அவங்க ஷார்ட்டாக கூப்பிடும்போது ரிக்குன்னு சொல்லுவாங்க. ஆர்ஐசிகே, ரிக், ரிக்கி. ஸோ ரிக்குன்னு சொல்லுவாங்க, ஆர்ஐசிகே, ரிக். சில சமயத்தில் ரிச்சுன்னு கூட சொல்லுவாங்க, ஆர்ஐசிஹெச் அப்படியே. ஸோ இந்த ஆர்ஐசிஹெச் இருக்குல்ல, இது வரைக்கும் கூட சொல்லிவிட்டு ரிச்சுன்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப நல்லா ரிச்சுனா பணக்காரர் இல்லையா, அதுவும் இதுவாகும். ஸோ ரிக், அப்புறம் ரிக்கி சொல்லுவாங்க. இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அந்த எதுகை மோனை பாட்டோடு வரும்போது டிக்குன்னு ஆகிப்போச்சு, டிஐசிகே, டிக் அப்படின்ட்டு. இந்த டிக்குன்றது வந்து என்ன சொல்கிறது, ஒரு அஃபென்சிவ் வேர்டுன்னு சொல்லுவாங்க. அஃபென்சிவ், இது வந்து அஃபென்சிவ் வேர்டுன்னு சொல்லுவாங்க. அஃபென்சிவ், ஓஎஃப்எஃப்இஎன்எஸ்ஐவிஇ, அஃபென்சிவ், அஃபென்சிவ். எப்படி நீங்கள் அதை வந்து சிலபிள் சிலபிளாக பிரிச்சுக்கணும். Of fen, F E N, fen, sive, offensive word அப்படின்னா வந்து நம்ம தமிழில் வந்து கெட்ட வார்த்தைன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இது வந்து சொல்லக்கூடாது. இது உபயோகத்தில் அந்த அளவுக்குலாம் சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது. ஸோ வழக்கமாக வந்து சிரிச்சுப்பாங்க, ரிச்சர்ட்னா டிக் அப்படின்னு சொல்லிட்டு. இது எந்த, இது வந்து பேச்சு மொழியில் தான் இருக்குது, ஆங்கிலத்தில் இருக்கிற பேச்சு மொழியை வந்து இருக்குது. ஏன் இது வந்து அஃபென்சிவ் வேர்டு, இது ஏன் தவறுதலான அதாவது கெட்ட வார்த்தை அப்படின்னு சொன்னால், இது வந்து ஆணுடைய உறுப்பை, இயற்கையான உறுப்பை உறுப்பை வந்து குறிக்கிறதுனால டிக்குன்னா வந்து பேச்சு மொழியில் சொல்கிறது. இப்போ தமிழில் கூட நம்ம வந்து நிறைய பொருட்கள்லாம் வச்சுருப்போம், குழந்தைகளை பார்த்து சொல்கிறதா இருந்தால் இல்லையா, அந்த மாதிரி வந்து டிக் அப்படின்னும் போது. ஸோ இதெல்லாமும் நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க. ஸோ தமிழில் வந்து ஒரு பழமொழி இருக்குது, களவும் கற்று மற இல்லையா? களவும் கற்று மற. களவுனா திருடுறது இல்லையா? அதை கூட கற்றுக்கணும், எப்படி களவாடுறதுன்றதை கற்றுக்கணும், ஆனால் அதை மறந்துடணும் அப்படின்ட்டு. ஏன்னு சொன்னால் அப்போ தான் வந்து திருடன் வந்து எப்படி வந்து அவங்க களவாடுறாங்கன்றதை நம்மளால் வந்து புரிந்து கொள்ள முடியும் இல்லையா? அதற்காக கற்றுக்கொள்ளலாம், ஆனால் வந்து களவை ஆடக்கூடாது இல்லையா? ஸோ அது மாதிரி களவும் கற்று மற அப்படின்னு சொல்லிட்டு தமிழில் இருக்குது. அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்ம வந்து இந்த கெட்ட வார்த்தைகளை தெரிஞ்சுக்கிறோம், ஆனால் இதை உபயோகப்படுத்தக்கூடாது. இதோட பொருள்கள் புரிஞ்சுக்கிறோம். அப்போ ஒருத்தவங்க ஆங்கிலத்தில் வந்து டிக்குன்னு சொன்னால் நம்மளுக்கு என்னென்னு புரியாமல் இருக்கக்கூடாது இல்லையா? அதற்காக தான், அந்த உபயோகத்திற்காக தான் வந்து நான் உங்களுக்கு வந்து இதை வந்து இந்த வார்த்தையை எழுதுகிறேன். இதை ஆங்கிலத்தில் வந்து டிக்குன்றதை ஆண் உறுப்பை என்ன பெயரில் சொல்லுவாங்கன்றது தெரியுமா உங்களுக்கு? ஸோ இது பிஇஎன்ஐஎஸ், கிட்டத்தட்ட ஓரளவுக்கு பீன்ற மாதிரி அப்படி சொல்லுவோம். ஸோ இதை வந்து நீங்கள் வந்து உச்சரித்து பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவரோட பேரை பார்க்கும்போது வேன் டைக்குன்னு இருக்கு இல்லையா, அந்த பேரை பார்க்கும்போது அது வந்து நெதர்லாண்ட்ஸு டச்சு மொழி மாதிரி இருக்குது. வேன் டைக் அப்படின்றது வந்து டச்சு மொழியிலேருந்து வந்ததாகவும் இருக்கின்றது. ஆனால் வந்து அவர் அமெரிக்காவில் இருக்கார். அவங்களுடைய என்ன சொல்கிறது, ஆரிஜினேஷன் வந்து டச்சாக இருக்கலாம். இந்தியாவில் ஒரு டச்சு காலனி கூட இருக்குது இல்லையா. ஸோ இப்போ நம்ம வந்து லாஞ்சவிட்டியில் ஆரம்பித்து டிக் வேன் டைக்கை பற்றி பார்த்தோம். ஸோ லாஞ்சவிட்டி, எல்ஓஎன்ஜிஇவிஐடிஒய், லாஞ்சவிட்டி. இதையே ஃப்ரெஞ்சில் சொல்கிறது வந்து லாஞ்சவித்தே, லாஞ்சவித்தே. ஸோ இவர் டிக் வேன் டைக்கை பார்த்தபோது உங்களுக்கு யாருக்கும் வந்து திரு சந்திரபாபு அவர்களோட ஞாபகம் வந்துச்சுன்னு சொன்னால் கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. Okay everyone, bye, thank you. Oh, before I go, well, for Tamil learners, it's நீண்ட. நீண்ட means long, long life. Ayul means like um, life. Ayul means life. So நீண்ட means like a long. நீண்ட ஆயுள். நீ in da. So this one is ni, ni, in, da, a, u, l, l, l. So you have to turn your tongue um, inside. Ayul. You can also say ayul kalam. Kalam means like a time. Ka, ka, nedo, along, la, la, im. நீண்ட ஆயுள் காலம் is longevity. Thank you everyone. Bye. See you soon.